இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னா நம்முடைய உணவு முறை எப்படி இருக்கணும்னு நான் சொல்கிறேன். நான் பின்பற்றுகிற உணவு முறை நான் சொல்கிறேன். நான் வந்து காலையில் பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவேன் முதல் உணவு. அது வரைக்கும் நான் வந்து த தண்ணீர் குடிப்பேன் தண்ணீர் குடிப்பேன். வேறு திட உணவு எதையும் சாப்பிட மாட்டேன். காலைல பதினோரு மணிக்கு பிறகு தான் நான் என்ன பண்ணுவேன், திட உணவுகளை சாப்பிட ஆரம்பிப்பேன். அப்போ அப்படி சாப்பிடுகிற திட உணவு எது? பச்சை காய்கறிகள், சமைக்காத உப்பு சேர்க்காத பச்சை காய்கறிகளை தான் கா காலையில் பதினோரு மணிக்கு நான் சாப்பிடுவேன். என்னுடைய காலை வந்து பாருங்கள், உண்ணாவிரதத்திலிருந்து தான் தொடங்குது. உண்ணாவிரதத்தில் தொடங்கி பதினோரு காலை பதினோரு மணிக்கு நான் சாப்பிடுகிற உணவு பச்சை காய்கறிகள். அதன் பிறகு பச்சை காய்கறிகள், அதன் பிறகு நான் சாப்பிடக்கூடியது ஒரு மணிக்கு நான் சமைத்த உணவுகளை சாப்பிடுவேன். அதுவும் பார்த்திங்கன்னா சோறுலாம் சாப்பிட மாட்டேன். சமைத்த உணவுகள், காய்கறி, பொரியல், அப்புறம் வந்து இப்போ காளான் சாப்பிட்லாம் சமைத்தது, கீரைகளை சமைத்தது சாப்பிட்லாம், சுண்டல் சாப்பிட்லாம், தான் பட்டாணி, சுண்டல், இந்த மாதிரி பயிர் வகைகள் இதை சமைத்தது சாப்பிடலாம். மத்தியானம் ஒரு மணிக்கு கிழங்குகளை சாப்பிடலாம், காய்கறிகளை சாப்பிடலாம், இலைத்தழைகளை சாப்பிடலாம் சமைத்தது. இந்த மாதிரி. அதன் பிறகு இந்த மாதிரி தான். என்ன எக்காரணம் கொண்டா அரிசி உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாமி மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தேன்லாம் சாப்பிடக்கூடாது. தேன் தேனீக்களுக்கான உணவு, அதை போய் திருடக்கூடாது. அப்போ அந்த மாதிரி உணவு முறை பாருங்கள். காலையில் ப உண்ணாவிரதம், அதன் பிறகு ம பதினோரு மணிக்கு தான், பதினோரு மணி வரைக்கும் உண்ணாவிரதம். பதினோரு மணிக்கு பிறகு பச்சை காய்கறிகள், வெண்டைக்காய், கோவக்காய், பீர்க்கங்காய், பூ பூசணிக்காய், இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை பச்சையாக உப்பு சே உப்பு சேர்க்காமல் சமைக்காமல் சாப்பிட வேண்டும். இந்த மிளகாத்தூள் தொட்டுட்டு சாப்பிட்ற அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. பச்சை காய்கறிகள், பழங்கள் கூட சேர்த்துக்கலாம். முக்கியமாக பச்சை காய்கறிகளை தான் சாப்பிடணும். பழங்களை கூட நீங்கள் வந்து உண்ணாவிரதம் முடித்தோடனே பழங்களை சாப்பிடாதீங்க. ஏன்னா பழம் வந்து அதில் ஒரு இனிப்பு இருக்குது, அடிமைத்தனம் இருக்குது. காலையில் உண்ணாவிரதம் பதினோரு மணிக்கு முடிச்சிங்கன்னா வெண்டைக்காய் சாப்பிடுங்க, கோவக்காய் சாப்பிடுங்க, பீர்க்கங்காய் சாப்பிடுங்க. ஏன்னா இது வந்து அமைதியான உணவு. இதில் இதில் தான் உண்மையிலே அதிக சத்து இருக்குது. பழங்களை விட இந்த வெண்டைக்காயில் தான் அதிக சத்து இருக்கிறது. வெண்டைக்காய், கோவக்காய். ஏன்னா பழம் சாப்பிட்டா உங்களுக்கு அல்சர் சரியாகாது. எந்த பழமாக சாப்பிடுங்க உங்களுக்கு அல்சர் சரியாகும்னு சொல்லியிருக்காங்களா? அல்லது அப்போ ஆனால் இந்த வெண்டைக்காய், கோவக்காய் சாப்பிட்டா உங்களுக்கு அல்சர் சரியாகும். ஆனால் பழங்களை சாப்பிட்டால் உங்களுக்கு அல்சர் உருவாகாது. அல்சரை குணப்படுத்தும் என்றும் சொல்ல முடியாது. ஆனால் வந்து உங்கள் உடல் நலனை கெடுக்காது, கெடுக்காமல் நன்மை செய்யக்கூடியது அந்த ம பழங்கள். ஆனால் பழங்களை விட நம்ம உடலில் இருக்கிற அல்சரை குணப்படுத்தணும் அப்படின்னா தேங்காய் சாப்பிடுங்க, கோவக்காய் சாப்பிடுங்க, வெண்டைக்காய் சாப்பிடுங்க, இந்த மாதிரி வெள்ளரிக்காய், இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடும் பொழுது அது உடலில் உள்ள நோய்களையும் குணப்படுத்தும். அதுமாதிரி மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்க, இதெல்லாம் நோயை குணப்படுத்தும், அல்சரை குணப்படுத்தும்.
அப்போ நம்ம வந்து உண்ணாவிரதம் காலையில் பதினோரு மணிக்கு முடிச்சுட்டு நாம் சாப்பிடக்கூடியது எதுவாக இருக்கணும்? இந்த மாதிரி காய்கறிகளாகத்தான் இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் பழங்களை சாப்பிட வேண்டும். இப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், ஒரு வரைமுறை இருக்கணும், ஒரு விதிமுறை இருக்கணும். எப்படி நமது உணவு முறை? காலை பதினோரு மணி வரைக்கும் உண்ணாவிரதம், அதன் பிறகு காய்கறிகள், அதன் பிறகுதான் பழங்கள். ஒரு பன்னெண்டு மணிக்கு நீங்கள் பழத்தை சாப்பிடுங்க, பதினோரு மணிக்கு காய்கறிகளை சாப்பிடுங்க, ப பன்னெண்டு மணிக்கு பழங்களை சாப்பிடுங்கள், ஒரு மணிக்கு சமைத்த உணவுகள். ஆனால் எக்காரணம் கொண்டும் சோறு சாப்பிடாதீங்க. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதை சாப்பிடாதீர்கள். இதுதான் நமது உணவு கட்டுப்பாடு, எனது உணவு கட்டுப்பாடு. சமைத்த உணவில் நீங்கள் உளுந்து வடை சாப்பிடலாம். உளுந்துங்கிறது வந்து சாப்பிடக்கூடியது தான், தப்பு இல்லை, சாப்பிடலாம், கண்டிப்பாக சாப்பிடலாம். அதனால் உளுந்து வடை சாப்பிடலாம், மசாலா வடை சாப்பிடலாம். ஆனால் இப்போ உளுந்து வடையில் என்ன பண்ணுறாங்க, கடையில் போனீங்கன்னா அரிசி மாவு சேர்க்குறாங்க. மொறு மொறுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு மொறு மொறுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு அரிசி மாவு சேர்க்குறாங்க. அப்போ அதை சாப்பிடக்கூடாது. மைதா மாவு சேர்க்குறாங்க, அப்போ அதை சாப்பிடக்கூடாது. வெறுமனே தனியாக உளுந்து சேர்க்கப்பட்டிருக்கிறதா, வேறு எதுவும் கலப்படம் செய்திருக்கிறார்களா என்பதை தெரிந்து கொண்டு, அப்படி கலப்படம் செஞ்சுருக்காங்கன்னா சாப்பிடாதீங்க. கொஞ்சம் கல் மாதிரி இருந்தாலே அது கண்டிப்பாக உளுந்து வடையாக இருக்காது, அதில் அவங்க மைதாவோ அல்லது அரிசியோ சேர்த்துருப்பாங்க. அதனால் மெதுவடையை சாப்பிடலாம், மசாலா வடையை சாப்பிடலாம், கலப்படம் இல்லாத மெதுவடையை சாப்பிடலாம், மசாலா வடை சாப்பிடலாம். அது மாதிரி நேந்திரம்பழ சிப்ஸு சாப்பிடலாம். சமைத்த உணவுகளில் நேந்திரம்பழம் சிப்ஸு சாப்பிடலாம். அப்புறம் கிழங்குகளை வந்து வேக வச்சு சாப்பிடலாம். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு சாப்பிடலாம். பயிர் வகைகள், சுண்டல், பட்டாணி இதெல்லாம் வேக வச்சு சாப்பிடலாம். இப்படி சமைத்த உணவுகளில் அது ஒரு காளான்களை வந்து நீங்கள் வந்து க கிரேவி பண்ணி சாப்பிடலாம். இந்த மாதிரியான ஒரு உணவு முறை இதுதான் வந்து எனது உணவு முறை. அப்போது உண்ணாவிரத்தில் தொடங்கி பச்சை காய்கறிகளில் தொடங்கி அதன் பிறகு பழங்கள், அதன் பிறகு சமைத்த உணவுகள். சமைத்த உணவுகள்லேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. பால் சாப்பிட மாட்டேன், பால் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் வந்து கண்ணுக்குட்டிக்கான உணவு, அது நம்ம மனிதர்களுக்கான உணவு கிடையாது. ஒரு திரவ மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தேன் சாப்பிடக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது, கோதுமை ஐட்டம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, மைதா சாப்பிடக்கூடாது, பேக்கரி ஐட்டம் சாப்பிடக்கூடாது, வெள்ளை சீனி சாப்பிடக்கூடாது, நாட்டு சர்க்கரை கூட சாப்பிடாதீங்க. கரும்பு சாறு குடிக்கலாமான்னா கரும்பு கடித்து சாப்பிடுங்க, சாறாக குடிக்காதீங்க. கடித்து சாப்பிட்டீங்கன்னா இவ்வளோ தான் சாப்பிடுவீங்க, ஒரு முழம் தான் கரு கடித்து சாப்பிடுவீங்க. ஆனால் வந்து சாறு வந்து ரெ இவ்வளோ நீட்ட கரும்புலேருந்து சாறு எடுக்கப்படுகிறது. ரெண்டு இவ்வளோ நீட்ட கரும்பு, ரெண்டு கரும்புலேருந்து உங்களுக்கு ஒரு கிளாஸ் சாறு எடுத்து தரப்படுகிறது. அப்போ நிறைய சாப்பிடுவதற்கு உமிழ்நீர் கலக்காமல் நீங்கள் அந்த கரும்பு சாறை குடித்து விடுவீர்கள். அப்போ இதற்கெல்லாம் அளவுக்கு அதிகமாக கரும்பு சாறை சாப்பிடுவதற்கு நீங்கள் அந்த சாறு எடுத்து கரும்பு ஜூஸ் சாப்பிட்றீங்களா, அதனால தான் காரணம். கடித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களால் ஒரு முளை கரும்பு தான் கடிக்க முடியும், டெய்லி கடிக்க முடியாது. ஆனால் ஜூஸ் சாப்பிட்டீங்கன்னா டெய்லி குடிப்பீங்க. அப்போது இது ஒரு மோசமான விளைவுகளை வேண்டும். நல்லது தான், ஆனால் அது கெட்டதை ஏற்படுத்தும். அதனால் நாட்டு சர்க்கரை தீங்கானது, அது மாதிரி வெள்ளைச்சீனி தீங்கானது. அதனால் வந்து நீங்கள் இனிப்புன்னு போனால் கருப்பட்டி போகலாமா, அதுவே எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. கருப்பட்டியெல்லாம் போகக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உயரமான பனைமரத்தில் ஏறி நிறைய பேர் விழுந்திருக்காங்க.
அது நல்லதுங்கிறதுக்காக வந்து அது நல்லதுன்னு கிடையாது. ஏன்னா அதை ஏறும்போதே உனக்கு ஆபத்து இருக்குது. அப்போ அந்த ஆபத்து என்றைக்குமே தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். நீ பணக்க பனங்கருப்பட்டி மேலே ஒரு பற்று வச்சுட்டேன்னா அப்போ அந்த மரணங்கள், அதனால் ஏற்படுகிற மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். சமீபத்தில் ஒரு பையன் இறந்து போயிட்டான். அவன் யாரோ ஒருத்தன் தானேன்னு நினைக்கக்கூடாது. நம்ம நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம பிள்ளையாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கணும். அதனால் பனங்கருப்பட்டி சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது ஆபத்தான உணவு. அது அது மாதிரி தேனும் ஆபத்தானது தான். தேன் எடுக்க போனால் அது உங்களை கொட்டி விட்டுரும். மூணு கொட்டி இருந்தால் நீ செத்து போயிடுவீங்க. அப்போ அதுவும் தே தேவையில்லாத உணவு. அதனால் வந்து இப்படி ஆபத்தான உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்படி இதை இதுதான் எனது உணவு கட்டுப்பாடு.